ஓம் ஆதித்யாய ச சோமாய ச மங்களாய ச புதாய ச குரு சுக்ர சனியப்ச ராகுவே கேதுவே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. இந்த நன்னாளில் இறையுணர்லால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று ஒரு ஜாதகத்தில் நமக்கு தேவையானது என்ன? வாழ்க்கைக்கு தேவையானது ஆயுள், ஆரோக்கியம், ஒரு தனநிலை, வருவாய், ஒரு வேலை, அவருக்கென்று ஒரு வேலை, நிரந்தரமான வேலை, மனைவி, ஒரு தொழில். இந்த ஐந்தும் ஒரு ஜாதகருக்கு சிறப்பாக அமைய பெற்றால் அதுவே ஒரு நல்ல சுபத்துவம் உள்ள ஜாதகம், யோக ஜாதகம் நண்பர்களே. அந்த வகையில் இந்த ஜாதகம் பனிரெண்டு பாவங்களில் அது என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் எவ்வாறு நமக்கு இந்த ஜாதகருக்கு நன்மை தீமை செய்கிறது என்பதை பார்ப்போம். இந்த ஜாதகர் பெயர் சரவணகுமார், இருபது ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பிறந்துள்ளார். மதுரை, வயது இருபத்தி ஐந்து வயது மூன்று மாதம். சுக்கிர தசை பத்தொன்பது வருடம் ஆறு மாதம் பத்தொன்பது நாள். சூரிய தசை ஆறு வருடம், சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை. இவருக்கு ராகு தசை வரும்போது வயது ஆயிரம் ஆகிவிடும். இந்த ஜாதகருக்கு இந்த பன்னிரண்டு பாவங்களில் எவ்வாறு அவருக்கு நான் ஏற்கனவே கூறியது போல் எட்டு பன்னிரெண்டாம் பாவம் ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் எல்லாவற்றிற்கும் ஒரு தீய பாவம், அது இல்லாமல் இருக்க வேண்டும். அதே ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவம் என்பது உடல் ஆரோக்கியத்திற்கும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதே நேரம் அந்த ஐந்து ஒன்பதாம் பாவம் பொருளாதாரத்திற்கு பாதிப்பை கொடுக்கும். ஆதலால் இந்த ஜாதகருக்கு நாம் இப்போது லக்னம், இவர் மேச லக்னம், செவ்வாயுனி வீடு, கேது நட்சத்திரம் தசா, புத்திநாதன் செவ்வாய்.
ஐந்து புள்ளி இரண்டு நாற்பத்தஞ்சு புள்ளியில் இந்த லக்னம் ஆரம்பிக்கின்றது. இந்த ஜாதகர் காலச்சக்கரப்படி மேசராசியிலிருந்து லக்னம் ஆரம்பிக்கிறது. இவர் லக்னம் செவ்வாய், லக்னம் செவ்வாய், ஒன்றாம் பாவம், மனோதைரியம் மிக்கவர். இந்த செவ்வாய் அவர் பிறக்கும்போது சனியின் நட்சத்திரத்தில் ராகுவின் உபநட்சத்திரத்தில் உள்ளது. சனி நட்சத்திரம், ராகு உபநட்சத்திரம். இந்த சனி ஒன்றாம் பாவத்தில் உள்ளார். ராகு இவருக்கு ஆறு பத்தாம் பாவ புத்திநாதனாக அமைந்துள்ளார். நண்பர்களே, இது நமக்கு எதை உணர்த்துகிறது? லக்ன கொடுப்பினை எப்படி உள்ளது? இதில் எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் இவருக்கு அமையவில்லை நண்பர்களே. அதே போன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் அமையவில்லை. ஜாதகர் சுய சிந்தனை மூலம் வேலை, உத்தியோகம், சர்வீஸ், உயர்நிலை பதவி, அந்தஸ்து, கௌரவம் அடைவார் என்பதை காட்டுகிறது. இங்கே ஜாதகருக்கு ஆயுள் ஆரோக்கியத்திற்கு பிரச்சனை இல்லை நண்பர்களே. இதுவே லக்ன குடிப்பினை என்று கூறுகின்றோம். இப்போது இவருக்கு இது நன்றாக உள்ளது. தனநிலை இரண்டாம் பாவம், இரண்டாம் பாவம் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம். இவர் ஜாதகத்தில் இரண்டாம் பாவம் சுக்கிரனுடைய வீடு, சூரிய தசா புதன் புத்தியில் ஆரம்பிக்கிறது. இந்த புதனே இவருக்கு இரண்டாம் பாவ புத்தினாக வருகிறார். இந்த புதன் இரண்டாம் பாவ புத்திநாதன், ரெண்டு எட்டு. அது என்ற நட்சத்திரம் குரு, உபநட்சத்திரம் சனி. சனி அவர் ஒன்றாம் பாவத்தில் உள்ளார். இந்த நட்சத்திரம், இது உப நட்சத்திரம். இப்போது நண்பர்களே, நம்மளுக்கு இந்த இரண்டாம் பாவம் எதை உணர்த்துகிறது? இது தன்பாவம். இந்த இரண்டு எட்டாம் பாவம் குரு ஐந்து பதினோராம் பாவ நட்சத்திரத்தில் உப நட்சத்திரத்தில் இருந்து சனி ஒன்றாம் பாவத்தில் உள்ளார். இப்பொழுது கேள்விக்குரிய இரண்டாம் பாவத்திற்கு இந்த குரு சம்பவம் என்ன செய்ய போகிறார்? இரண்டு எட்டு என்பது சமவிளைவு, ஐந்து பதினொன்று என்பது சமவிளைவு.
இந்த சமவிளைவு பாகத்தை இரண்டு எட்டாம் பாவத்தை ஒன்று ஏழாம் பாவம் தடுக்கும். ஐந்து பதினொன்றாம் பாவத்தை நாலு பத்தாம் பாவம் தடுக்கும். இங்கு இந்த ஒன்று ஏழு நாலு பத்தாம் பாவங்கள் சனி உபநட்சத்திரம் காட்டவில்லை. அப்படி என்றால் இரண்டு எட்டாம் பாவம் செயல்படும், ஐந்து பதினோராம் பாவமும் செயல்படும் நண்பர்களே. இவர் ஜாதகத்தில் லக்னத்திற்கு இது எட்டாம் பாவம் என்பதால் அவருடைய வருவாய் அவர் சேமிக்கக்கூடிய தன்மை இருக்காது என்பதை காட்டுகிறது. அதே நேரம் இந்த இரண்டு எட்டாம் பாவம் என்பது லக்னம் சார்ந்து அவருடைய பேச்சில் நன்மையை சொன்னாலும் உண்மையை பேசினாலும் ஏதோ ஒரு வகையில் இந்த இரண்டு எட்டாம் பாவம் என்பது தவறாகவே மற்றவர்களுக்கு படும். இவர் பேச்சில் ஒரு தடங்கள் ஏற்படும். நன்றாக தொடர்ந்து ஒரு பேச்சை பேசிக்கொண்டே இருக்க முடியாது. பேச்சில் ஒரு தவறு ஏற்படும் அல்லது தடங்கள் ஏற்படும். இந்த இரண்டு எட்டாம் பாவம் தனநிலைக்கு இந்த புதன் திசை அந்தரம் புத்தி காலங்களில் அவர்களுக்கு தனநிலையில் சற்று குறைவு ஏற்படும். ஆனால் இந்த இரண்டாம் பாவம் என்ற நட்சத்திரம் ஐந்து பதினோராம் பாவம் நண்பர்களே. இந்த இரண்டாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் நான்காம் பாவமாக அமைகிறது. இந்த இரண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் உங்களுக்கு நன்மையே செய்யும். என்னவென்றால் ரெண்டு பதினொன்னு என்பது ஜாதகர் தன்னுடைய சுய சிந்தனையால் திறமையால் அவருடைய வாழ்க்கையில் தனநிலையை அவர் உயர்த்திக் கொள்வார். அவருடைய திறமையை அனைத்தும் தனநிலையை உயர்த்தக்கூடிய தன்மையை இந்த இரண்டு பதினோராம் பாவம் காட்டுகிறது. இப்பொழுது இந்த பதினோராம் பாவம் என்பது லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம். ஆனால் இவருடைய தனநிலை இந்த பதினோராம் பாவம் சேமி சேமி விரயமாகாமல், அதாவது பணம் அவருக்கு பாதுகாக்கும் நிலைமையை இந்த பதினோராம் பாவம் காட்டுகிறது. லக்னத்திற்கு நல்ல பாவம், அதே மாதிரி ஐந்தாம் பாவம் லக்னத்திற்கு நல்ல பாவம் நண்பர்களே. ஆதலால் ஓரளவு இந்த ஜாதகருக்கு தனநிலை சேமிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இதே இரண்டு எட்டாம் பாவம், இதே இரண்டாம் பாவம் உங்களுக்கு ஒருவருக்கு இரண்டாம் பாவம் எட்டு பன்னிரெண்டாம் பாவத்திலோ இரண்டாம் பாவம் ஐந்து ஒன்பதாம் பாவத்திலோ இருந்தால் இவருக்கு முழுவதுமாக தனம் நிலையில் பிரச்சனைகளும் ஏற்படும். அவருடைய பேச்சில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும்.
இது தனநிலையில் பிரச்சனை ஏற்படும், இது பேச்சில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இப்பொழுது இந்த எட்டாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் உங்களுக்கு என்னுடைய எட்டாம் பாவத்தின் வலிமையை குறைத்து விடுகிறது, ஐந்து பதினோராம் பாவம். ஆதலால் இவருக்கு இந்த ரெண்டு எட்டு குரு அஞ்சு பதினொன்று சனி ஒன்றாம் பாவத்தில் இருந்து இவருக்கு நல்ல விஷயங்களை தனநிலையில் உயர்த்தக்கூடிய பாவங்களாக அமைந்துவிட்டது நண்பர்களே. இருப்பினும் இந்த ஜாதகர் இவருடைய பணத்தை பிறருக்கு நம்பிக்கையானவரிடமோ அல்லது மனைவியிடம் தாய் தந்தையிடம் கொடுத்து வைத்து இவர் தன்னுடைய பணத்தை காப்பாற்றிக் கொள்வது நல்லது. இவர் கையில் இருந்தால் அது செலவாகிக் கொண்டே இருக்கும் நண்பர்களே. பேச்சிலும் கவனமாக பேச வேண்டும், அவ்வளவுதான். மற்றபடி எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பில்லை. அதனால் தனநிலை நன்றாக உள்ளது நண்பர்களே. இப்பொழுது மூன்றாம் பாவம் வேலை. வேலை என்று எடுத்துக்கொண்டால் இவருக்கு ஆறாம் பாவம் ராகு. இந்த ராகு இவருக்கு ஆறு பத்தாம் பாவம் தன் பாவமாக உள்ளது. நட்சத்திரம் சனி, இது ஒன்றாம் பாவத்தில் இருக்கிறது. உபநட்சத்திரம் சுக்கிரன், மூன்று ஒன்பதாம் பாவம் நண்பர்களே. இப்போது இவர் ஒரு ஆறு பத்தாம் பாவம் என்பது ஒரு சர்வீஸ். இவர் வேலைக்கு செல்லும் இடத்தில் அந்தஸ்து கௌரவத்தோடு வேலை பார்ப்பார். அவர் வேலை செய்யும் இடத்தில் அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆறு பத்தாம் பாவம் என்பது அவர் வேலை செய்வதனால் அவருக்கு அவர் வேலை செய்யும் இடத்தில் நற்பெயரும் ஒரு புகழும் கௌரவமும் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த ஆறு பத்தாம் பாவம் லக்னத்தில் உள்ள சனி ஒன்றாம் பாவத்தில் இருக்கிறார், பாவதினாக வரவில்லை. இருப்பினும் அவருடைய சுய சிந்தனை செயல்திறன் அவருக்கு இந்த ஒன்றாம் பாவத்தில் சனியின் நட்சத்திரத்தில் இருக்கிறது. அதனால் அவருடைய சுய சிந்தனை செயல்திறனால் அவர் இந்த ஆறு பத்தாம் பாவம் ரீதியாக செயல்படுத்துவார். மூன்று ஒன்பதாம் பாவம் உபநட்சத்திரம். இந்த மூன்று ஒன்பதாம் பாவம் உபநட்சத்திரம் என்பது சுக்கிரன். இந்த சுக்கிரன் மூன்று ஒன்பதாம் பாவம் என்பது ஒரு இடத்தில் நிலையாக இருந்து தொழில் செய்ய இயலாத நிலை ஏற்படும். ஆதலால் இவர் வேலைக்கு செல்லும் இடத்திலும் இடம் விட்டு இடம் மாறி மாறி செல்ல வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் இவர் பத்தாம் பாவம் என்ற சுய தொழில் செய்தால் சுய தொழிலுக்கு இந்த மூன்று ஒன்பதாம் பாவம் என்பது அந்த தொழிலை ஒரு இடத்தில் அமர்ந்து நிரந்தரமாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை இழந்து விடுவார். ஆதலால் இவர் ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் மூன்று ஒன்பதாம் பாவம் நட்சத்திரத்தில் இருப்பதால் இவர் நிலையாக ஒரே இடத்தில் அமர்ந்து ஒரு ஸ்தாபனம் அமைத்து தொழில் செய்வதை விட இவர் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடம் மாறிக்கொண்டே இருப்பார் என்பதை காட்டுகிறது நண்பர்களே. ஆக மொத்தம் இந்த ராகு எட்டு பன்னிரெண்டாம் பாவமோ மூணு அஞ்சு ஒன்பதாம் பாவம் தொடர்பில்லை நண்பர்களே. ஆதலால் இந்த தொழில் என்ற பாவமும் வேலை என்ற பாவமும் இவருக்கு சிறப்பாக உள்ளது.
இப்போது மனைவி, மனைவி என்பது ஏழாம் பாவம். இந்த ராசி கட்டத்தில் ஏழாம் பாவ புத்தினால் சூரியனாக வருகிறார். சூரியன், அந்த சூரியன் அவர் பிறக்கும் போது நான்கு ஏழாம் பாவம். அது எந்த நட்சத்திரம்? ராகு. ஆறு பத்தாம் பாவம். உபநட்சத்திரம் குரு, ஐந்து பதினோராம் பாவம். இப்போது நண்பர்களே, இந்த நான் ஏழாம் பாவம் என்பது மனைவி என்பதை குறிக்கும். இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது அனைத்தும் இவருடைய ஆயுள், ஆரோக்கியம், தனநிலை, வேலை, மனைவி, தொழில், குறிப்பினை விதி எப்படி இருக்குது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த விதி என்ன இருக்கிறதோ அதுதான் தசா புத்தியாக வரப்படுகிறது. இப்பொழுது இவருக்கு சூரிய தசை நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து சந்திர தசை பத்து வருடம் நடக்கும். இந்த சூரியன் நான்கு ஏழாம் பாவ புத்திநாதனாக ஒரே பாவமாக அமைந்து விட்டார். இதுவும் ஒரே பாவம் அமைந்துவிட்டது, இதுவும் ஒரே பாவம் அமைந்து விட்டது. இப்படி எல்லா பாவமும் இப்பொழுது வேலை செய்யும். இந்த ஆறு பத்தாம் பாவத்தை தடுக்கும் அஞ்சு ஒன்பதாம் பாவம் இங்கில்லை. ஐந்து பதினோராம் பாவம் என்பது நாலு பத்தாம் பாவம் இருந்தால் இது தடுக்கும். இது மூணு ஆறாம் பாவம் இருந்தால் தடுக்கும். இப்பொழுது எல்லா பாவமும் வேலை செய்யும். ஆனால் இந்த ஜாதகருக்கு ஏழாம் பாவம் என்ற ஒரு விஷயத்தில் இப்பொழுது நாம் ஒரு கட்டத்தை போடுவோம். மனைவி என்பது ஏழாம் பாவம் நண்பர்களே. இப்பொழுது லக்னம் இவர் மேச லக்னமாக போகின்றார். இந்த ஏழாம் பாவம் என்பது துலாம் ராசி. இந்த ஏழாம் பாவத்திற்கு ஐந்து பதினோராம் பாவம், ஏழாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம், பதினோராம் பாவம். இந்த ஏழாம் பாவத்திற்கு முன் பிரவிருத்தியாக ஐந்தாம் பாவம் செயல்படுவதால் நட்சத்திரம் காட்டிய ஆறாம் பாவத்தை ஸ்தம்பிக்கும் ஸ்தம்பிக்கும் இந்த விளைவை செய்யும். அதே நேரம் இந்த பத்தாம் பாவத்தை பதினோராம் பாவம் விருத்தி செய்யும். ஆதலால் இந்த ஏழாம் பாவத்தை தடுக்கும் ஆறாம் பாவம் இங்கு ஸ்தம்பிப்பதால் அதே மாதிரி ஏழாம் பாவத்திற்கு ஒரு சுப வீடு பதினோராம் பாவம் இருக்கின்றன. ஆதலால் இந்த பத்தாம் பாவம் என்பது இந்த பதினோராம் பாவம் விருத்தி செய்வதால் உங்களுக்கு பத்தாம் பாவம் செயல்படும். ஆனால் ஏழாம் பாவத்துக்கு நாலாம் பாவமாக செயல்படும். இங்கே ஒரு நாலாம் பாவம் உள்ளது. அது இந்த நாலாம் பாவம் என்பது பத்தாம் பாவத்திற்கு நாலாம் பாவத்திற்கு நாலு பத்து என்பது சமவிளைவு. ஆதலால் இவருக்கு இந்த சமவிளைவு பாவங்கள் மற்ற பாவங்களுக்கு தீமை செய்யாது. ஆதலால் இவருக்கு இந்த முன்பிறவி ஐந்தாம் பாவம் இருப்பதாலும் பதினோராம் பாவம் இருப்பதாலும் ஜாதகருக்கு இந்த ஏழாம் பாவ கொடுப்பினை என்பது ஓரளவு எழுபது மார்க் போடலாம். ஆதலால் இவருக்கு மனை மனைவி மூலமாக ஒரு த தனவரவு, ஒரு ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம், முன்பிறவி பதினோராம் பாவம். ஆதலால் இந்த பாவங்களுக்கு இந்த நாலு ஏழா சூரியன் வைத்திருக்கும் ராகு பத்து, ஆறு பத்து, இது குரு அஞ்சு பதினொன்னு, எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பில்லை நண்பர்களே. அதே போன்று ஐந்து ஒன்பதாம் பாவத்திற்கும் தொடர்பில்லை. ஆதலால் ஏழாம் பாவம் என்பது இவருக்கு சிறப்பாக உள்ளது. இப்படி இந்த மனைவி, தொழில், தனநிலை, ஆரோக்கியம் இவை அனைத்தும் இவருக்கு ஒரு வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் அனைத்தும் இவருக்கு நன்றாக உள்ளது. இந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தில் இருந்தாலே அவர் வாழ்க்கையில் ஒரு அமைதியான சீரான வாழ்க்கை, மிகவும் துன்பம் துயரம் பிரச்சனை சந்திக்காமல் சீராக வாழ் வாழ்க்கை நடத்துவதற்கும் அமைதியான வாழ்க்கை நடத்துவதற்கும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நடத்துவதற்கும் இந்த சிறப்பாக அமைகிறது. இப்பொழுது இவருக்கு சுக்கிரன் மூணு ஒன்பதாம் பாவ புத்திநாதன், அது சந்திரனின் நட்சத்திரத்தில் உள்ளது. சந்திரன் பன்னிரெண்டாம் பாவ புத்திநாதன், உப நட்சத்திரம் சந்திரன் பன்னிரெண்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவ புத்திநாதன் சந்திரன். உபோப நட்சத்திரம் மூணு ஒன்பது, இது சுக்கிரன். நண்பர்களே, இந்த சுக்கிரன் மூணு ஒன்பது பன்னிரெண்டாம் பாவம் இருப்பதால் மூணு ஒன்பது பன்னிரெண்டு என்பது இவர் வெளிநாட்டிற்கு செல்லும் அமைப்பை இது காட்டுகிறது. ஆதலால் இவர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வெளி மாநிலம் செல்லவோ, ஒரு ஊருக்கு செல்லவோ, வெளிநாட்டுக்கு செல்லவோ இவருக்கு அந்த கொடுப்பினை நன்றாக உள்ளது, விதி நன்றாக உள்ளது. ஆதலால் இவர் எந்த நேரமும் எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு நல்ல முறையில் வெளியூர் வெளிநாடுகள் செல்வதற்கு இவர் ஜாதக கொடுப்பினை அனுமதித்துள்ளது நண்பர்களே. இப்பொழுது இந்த சூரிய திசை நடக்கிறது. அடுத்து சந்திர திசை. சந்திர திசை என்பது சந்திரன் என்பது இவருக்கு பன்னிரெண்டாம் பாவ புத்திநாதனாக வருவார். ஆதலால் இந்த சந்திர திசை பத்து வருடம் ஒரு நிலையில்லாத கொடுப்பினை தரும், மாறி மாறி செயல்படும். ஆதலால் அவரிடம் வெளிநாடு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் தாராளமாக போகலாம். உங்களுக்கு பத்தாம் பாவம் என்பது ராகு பதினெட்டு வருடம் நடக்கும், அறுபது வயது வரை. இந்த செவ்வாய் திசை என்பது உங்களுக்கு பத்தாம் பாவம். செவ்வாய் செவ்வாய் உபநட்சத்திரம் ராகு ஆறு பத்து, சனி ஒன்று, செவ்வாய் ஒன்றாம் பாவத்தில் உள்ளார். ஆக இந்த ராகுவும் ராகு திசை, ராகு ஆறு பத்தாம் பாவத்தில் இருந்து அவரும் சனியின் ஒன்றாம் பாவத்தில் அமர்ந்து அவர் சுக்கிரன் மூணு ஒன்பதாம் பாவத்தில் இருப்பதால் இவர் இந்த செவ்வாய் திசை ராகு திசையில் இவர் வெளிநாடு செல்வதற்கு இந்த அமைப்பு இருக்கிறது. பத்தாம் பாவம் உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தை விருத்தி செய்யும் நண்பர்களே. இந்த சந்திர தசை முடிந்து செவ்வாய் திசையில் இவர் வெளிநாடு போகலாம். இவருக்கு இந்த பாவங்களில் எட்டு பன்னிரெண்டோ ஐந்து ஒன்பதோ காட்டவில்லை. மேலும் ராகு திசையில் இவருக்கு பத்தாம் பாவ கொடுப்பினை ராகு வைத்திருப்பதால் இவர் தாராளமாக செவ்வாயும் இந்த பத்தாம் பாவத்தின் உபநட்சத்திரத்தில் இருப்பதால் தாராளமாக இவர் ஒரு உயர்நிலையில் நல்ல பதவியில் அமர்வார் என்பதை கூறினோம். இப்படி ஒரு ஜாதகத்தில் நமக்கு பலன்கள் நல்ல மோசமான நிலையில் இல்லாமல் இருந்தாலே ஒரு சிறந்த ஜாதகம் நண்பர்களே. ஆகையால் இந்த சரவணகுமார் என்பவர் இவருடைய ஜாதகப்படி இவருக்கு நல்ல ஒரு ஆயுள் ஆரோக்கியத்தையும் ஒரு தன நிலையையும் ஒரு அமைதியான வாழ்க்கையை கொடுக்கும் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. என் பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்வதற்கும் என்னுடைய மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.